உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் எனக்கு அதிகமாக ஒருவர் செய்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. யாக்கோபுடைய வாழ்க்கை நெருக்கடிகள், பிரச்சனைகள், உபத்திரங்கள் வரும் பொழுது 20 வருடம் மிகப்பெரிய பாடுகளை வேதனையை சுமந்த அந்த மனுஷன் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று மன மகிழ்ச்சியோடு வரும் பொழுது சகோதரர்களை சந்திக்கிறான். சகோதரர்களுக்கு ஒருவருக்கு நிமித்தமாக அன்பை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள், முத்தமிடுகிறார்கள், மகிழ்ச்சியை கலந்து கொள்ளுகிறார்கள். கடந்த நாட்கள் நிகழ்காலங்களை குறித்து சமாதானமாக பேசுகிறார்கள். பேசி முடித்து அங்கு உட்கார்ந்து ஆகாரத்தை போஜனங்கள் சாப்பிட்டு முடிக்கிறார்கள். முடித்த பிறகு யாக்கோபு தன் சகோதரனை பார்த்து, அண்ணா இதெல்லாம் உங்களுக்கு தானா, இதெல்லாம் உங்களுக்கு தானா அப்படின்னு சொல்லும் பொழுது, எனக்கு நிறைய இருக்குதா தம்பி, எனக்கு வேணாடா, நீ வச்சுக்கடா அப்படின்னு சொல்றான். அப்ப பாருங்க, யாக்கோபு இல்லைன்னா அவன் சொல்ற அந்த அதிகாரம் ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம். ஆதியாகமம் 33ஆம் அதிகாரத்துல 11வது வசனத்தை எடுத்துக்கிட்டீங்களா? சொந்த பந்தங்களே, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, உங்ககிட்ட என்ன சொத்து பிரச்சனை எல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த வசனம் உங்ககிட்ட பேசிச்சுன்னா என்ன பண்ணுங்க, விட்டு கொடுத்து ஒரு ஒரு அன்பா இருந்துருங்க. ஓகேங்களா? ரைட்டா? கரெக்ட். வாசிங்க பார்க்கலாம்.
தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார்.
தேவன் எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு.
வேண்டியதெல்லாம்
சொல்லி பாருங்களேன், ஒரு 3 முறை சொல்லி பாருங்களேன். வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு, வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. கர்த்தர் எனக்கு என்ன பண்ணியிருக்கிறாருங்க, அனுகிரகம் பண்ணியிருக்காரு. ரொம்ப எப்படி எல்லாத்தையும் திறந்து கொடுத்திருக்கிறாரு. எனக்கு என்ன பண்ணியிருக்காரு? அப்ப நான் கொடுக்கறதுனால நான் குறைஞ்சு போக போறது இல்லை. கொடுக்கறதுனால என்ன பண்ண போறது இல்லை, குறைஞ்சு போறது இல்லை. அதனால ஆண்டவர் நமக்கு நீங்க என்ன பண்ணுங்க, என்னை கொடுத்து சோதிச்சு பாருங்க, நான் உங்க இடம் கொள்ளாத மட்டும் நான் என்ன பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இருக்கிறார். கொடுங்கள், அப்பொழுது கூட கொடுக்கப்படும், அழுக்கி குலுக்கி மடியில் சரிக்கிற அளவுக்கு சொல்லியிருக்காரு. அப்ப சொந்த பந்தங்களுக்கு நம்ம விட்டு கொடுக்கும்போது எப்படி செய்வார்?
கர்த்தருக்கே நீங்க கொண்டு போய் கொடுக்கும்போது, சபை ஊழியத்துக்கு மற்ற காரியத்துக்கெல்லாம் நீங்க கொண்டு கொடுக்கும்போது, அதுவே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னால், தன் சகோதரன், தன்னுடைய தங்கச்சி, நம்ம அக்கா, இவங்க தானே, சரி எடுத்துட்டு போலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுடா அப்படின்னு நம்ம விட்டு கொடுக்கும்போது, அதை தாண்டி இரட்டிப்பாக தேவன் நமக்கு என்ன பண்ணாருங்க, கொடுத்து நம்மளை ஆசீர்வதிப்பாரு. அதான் யாக்கோபு என்ன பண்ணாங்க, தன் சகோதரனுக்கு கொடுப்பான். ஏன்னா வேண்டிய அளவுக்கு இருக்கு. அவன் எப்படி வந்தானா, இரண்டு பரிவாரங்கள். சரி, ஒரு பரிவாரம் போனாலும் ஒரு பரிவாரம் இருக்குது இல்லையா? அவ்வளவுதான். இன்னைக்கு லைஃப் நம்ம ஈஸியா டேக் அவுட் பண்ணிக்கோங்க, முடிஞ்சு போச்சு. சும்மா தேவையில்லாத போட்டுக்கிட்டு சொத்துக்கு அதுக்கு இந்த தண்டு மட்டும் கடைசி நம்ம எதுவும் கொண்டு போக போறது இல்லை சிஸ்டர் பிரதர். அன்பை கொடுத்து பாருங்க, தேவனுடைய வார்த்தை விதைச்சு பாருங்க, ரொம்ப செழிப்பா இருப்பீங்க. யாக்கோபு கொடுத்தான், அதுக்கப்புறம் யாக்கோபுடைய தலைமுறை தான் பேசப்பட்டுச்சு. நீங்களும் கொடுத்து பாருங்க, விட்டு கொடுத்து பாருங்க, உங்க தலைமுறைகளும் தேவன் பேச வைப்பார். ஆமென்.